ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவரங்கத்தமுதனார் அருளி செய்த ராமானுஜ நூற்றந்தாதியின் இருபத்தி மூன்றாவது பாசுரம். நைச்சானுசந்தானம் தன்னை குறைவாக சொல்லிக் கொள்கிறார். பாசுரம் பார்த்தா உங்களுக்கு புரியும். வைப்பாய வான் பொருள் என்று நல்லன்பர் மன்னகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை இரு நிலத்தில் ஒப்பார் இல்லாத உருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்து எப்போதும் வாழ்த்துவன் என்னாம் என்னாம் இது அவன் மொய்புகழ்கே. வைப்பாய வான் பொருள் என்று நல்லன்பர் மன்னகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை இரு நிலத்தில் ஒப்பார் இல்லாத உருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் அவன் மொய்புகழ்கே. அர்த்தம் இப்படி பண்ணிக்கலாம். நல்லன்பர், நல்லவர்கள், மனதினால் நல்லவர்கள், நல்ல காரியங்களை செய்பவர்கள், பகவத் பக்தி உடையவர்கள், ராமானுஜம் பிரியம் உள்ளவர்கள். அவர்கள் என்ன பண்ணுவா? வைப்பாயவான் பொருள் என்று வைக்கத்தக்க பெரிய பொருள், சேமித்து வைக்கத்தக்க நமக்கு பிற்காலத்தில் உதவக்கூடிய வான்பொருள், உயர்வான பொருள் என்று ராமானுஜரை எப்போது தன் மன தம் மனத்தகத்தே தன்னுடைய மனதில் எப்போதும் வைத்திருப்பார்கள். அந்த ராமானுஜர் எப்போதும் வைக்கும் இராமானுசனை. அதாவது நல்லவர்கள், பகவத் பக்தி மிகுந்தவர்கள், ராமானுஜன் பக்தி கொண்டவர்கள், ராமானுஜர் ராமானுஜன் ராமானுஜனை தம்முடைய மனதிலே இது ஒரு வைப்பாம் நிதி, நம்முடைய ரக்ஷக வஸ்து, நமக்கு ரக்ஷ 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 ரக்ஷக தனம், ஆபத்தனம் அப்படின்னு எப்பொழுதும் மனசில் வச்சிருப்பா. அவன் பண்ணிடுவான், நல்லது, ஓகே, நான் என்ன பண்ணுறேன்னு. இரு நிலத்தில் ஒப்பார் இல்லாத உருவினையேன், எனக்கு ஒப்பானவர்கள் கிடையாது, தப்பாக காரியங்கள் செய்யறதில்லை. அதான் உருவினையேன். இரு நில, இந்த பூமியில ஒப்பார் இல்லாத, எனக்கு ஒப்பானவர்கள் இல்லை, உருவினை செய்வதில் எனக்கு ஒப்பாதவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நான் வஞ்ச நெஞ்சில் வைத்து, அதே ராமானுஜரை இதனுடைய வஞ்ச நெஞ்சில் வைத்து, அர்த்தம் சொல்ல தேவையில்லை, வைத்து என்ன பண்ணேன்? முப்போதும் வாழ்த்துவன், மூன்று பொழுதும் ராமானுஜரை வாழ்த்துவேன் என்னுடைய வஞ்ச நெஞ்சில் வைத்து.
என் அவன் இது அவன் மொய்புகழ்க்கே, இது ராமானுஜருடைய மொய்த்த புகழ்க்கே, ராமானுஜன் ராமானுஜம் சேர்ந்த மிகப்பெரிய புகழுக்கு என்னாம் என்ன கெடுதி செய்வோமோ? நான் நல்லவன் இல்லை, நான் மனசில் வச்சுட்டு வாழ்த்துறேன் ராமானுஜரை, அவனுடைய புகழுக்கு என்ன தீங்கு நேருமோ அவ்வளோ சொல்கிறேன். அர்த்தம் புரிய வச்சுன்னு நினைக்கிறேன். அவசரம் பிடிச்சா உங்களுக்கும் புரிஞ்சிடும். வைப்பாயவான் பொருள் என்ன நல்லன்பர் மன்னகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை இரு நிலத்தில் ஒப்பார் இல்லாத உருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாம் அவன் மொய்புகழ்க்கே. அவனுடைய புகழுக்கு என்னாக போகிறதோ அப்படின்னு சொல்றாரு, புரிஞ்சுக்கலாம். முடிச்சுடலன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.